நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி அப்படிங்கிற சோழ மன்னர்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நலங்கிள்ளி அப்படின்னு ஒரு சோழ அரசன் இருக்கிறாரு. இவர் சேட்சென்னி நலங்கிள்ளி அப்படின்னு இந்த மன்னனை அழைக்கிறாங்க. தேர்களை வேகமாக செலுத்துவதில் இவர் வல்லவர் அப்படிங்கிறதுனால தேர்வன் கிள்ளி அப்படின்னு இவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது. காவேரி பூம்பட்டினத்தை தன்னுடைய தலைநகரமாக கொண்டு அரசாள்றாரு. தமிழ்ல நல்ல புலமை படைத்த இந்த அரசன் தானே பாடல்கள் இயற்றக்கூடியவனாகவும் இருக்கிறாரு. ஒரு நாள் புலவர் ஒருவர் இவரை பாடி பரிசு பெறலாம் அப்படின்னு அவரோட இடத்துக்கு வர்றாரு. அந்த காலத்துல அரச பதவி ஒரு முள் கிரீடம் சுமை என்ற கருத்து இருந்தது. அவ்வாறு நினைக்காத மன்னர்கள் கூட வெளியில் அப்படி சொல்லாமல் சொல்லாம சொல்லிக்கிறாங்க. பாண்டியன் நெடுஞ்செழியன் நீதிக்காக உயிர் துறந்த போது அரசனாக இருப்பவனுக்கு மழை பெய்யாவிட்டால் பயம், உயிர்கள் தவறு செய்தால் அச்சம், கொடுங்கோலுக்கு அஞ்சி அஞ்சி ஆட்சி செய்யும் மன்னர் குடியில் பிறந்தது துன்பமே அல்லாதது சுகம் அல்ல அப்படின்னு சேரன் செங்குட்டு.